Hi students, இன்றைக்கி வந்து நம்ம பத்தாவது மேக்ஸில் ஒன்றாவது பாடம் பார்க்க போகிறோம். பத்தாவது மேக்ஸில் ஒன்றாவது பாடத்தில் உறவுகளும் சார்புகளும் அப்படிங்கிற பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு தான் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக இந்த சேனலில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஃபைவ் மார்க்ஸ் சம்ஸ், அடிக்கடி எக்ஸாமில் வரக்கூடிய ஃபைவ் மார்க்ஸ் சம்ஸ் எல்லாம் இதில் வரிசையாக நாங்கள் போடுறோம். நீங்கள் அதை பாருங்கள், கொஞ்சம் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு, புக்கில் பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்குது. சரிங்களா? இதான் கொஸ்டின். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். A equal to x belongs to N, one less than x less than four. A கொடுத்துருக்குறாங்க, பி கொடுத்துருக்குறாங்க, சி கொடுத்துருக்குறாங்க. எனில் இதான் question. A cross B union C, அல்லது இது பி யூனியன் சின்னு சொல்லலாம், அல்லது பி சேர்ப்பு சின்னு சொல்லலாம். தமிழில் சேர்ப்புன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் யூனியன் சொல்லுவாங்க. A cross B union C equal to A cross B union A cross C என்பதை சரிபார். இது வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஏன்னா இதில் மொத்தம் ஃபைவ் ஸ்டெப்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபைவ் மார்க் கொஸ்டின். சரிங்களா? இதில் அஞ்சு ஸ்டெப் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு இது வந்து டைரெக்டாக ஏ என்னது, என்ன நம்பர் அப்படிங்கிறது கொடுக்கல. ஏ வந்து என்ன நம்பர் அப்படின்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இதில் ரெண்டு சிம்பிள் பொதுவாக கொடுத்துருப்பாங்க. எக்ஸ் பிலாங்ஸ் டு என், இங்கே பாருங்கள் x belongs to W, x belongs to N அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எக்ஸ் பிலாங்ஸ் டு என் அப்படின்னா அந்த நம்பர் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். என்னுன்னா நேச்சுரல் Numbers, தமிழில் இயல் எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். இயல் எண்கள் எதில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா one two three four five இப்படி போகிற நம்பர் தான் நேச்சுரல் Numbers. டபிள்யூ அப்படின்னா ஹோல் Numbers, முழு எண்கள். இது எதில் ஸ்டார்ட் ஆகும்? Zero zero one two three four five இப்படி போயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ என்னன்னா நேச்சுரல் நம்பர், அது ஒன்றில் ஸ்டார்ட் ஆகும். டபிள்யூன்னா முழு எண்கள், அது ஜீரோவில் ஸ்டார்ட் ஆகும். சரி, இந்த கணக்கில் நமக்கு வந்து இது ஏ கொடுத்துருக்காங்க, x belongs to N, one less than x less than four. இதிலிருந்து நமக்கு தேவையானது இது மட்டும்தான். இதுதான் நமக்கு தேவையான ஒன்று. சரிங்களா? ஏல என்னென்ன உறுப்பு இருக்குது அவங்கள மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம எழுதணும். ரொம்ப சிம்பிள் பாருங்கள். ஒன்றுக்கும் ஃபோருக்கும் நடுவில் எக்ஸ் இருக்குது. எக்ஸுங்கிறது தான் அந்த Numbers. இந்த Numbers வந்து எக்ஸ் தான். சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க, ஒன்றுக்கும் ஃபோருக்கும் நடுவில் உள்ள நம்பர் தான் ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கு ஃபோருக்கு என்ன நடுவில் என்னென்ன வருது? இங்கே பாருங்கள், ஒன்று தான் இருக்குது, ஃபோர் தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது, ஃபோருன்னா இருக்குது. அப்போ ரெண்டுக்கு நடுவில் என்ன நம்பர் இருக்குது? Two comma three. அப்போ A equal to two comma three. இதான் ஏ. ரொம்ப சிம்பிளாயிருச்சா? அதே மாதிரி தான் B equal to x belongs to W. இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, zero less than or equal to x less than two.
ஜீரோவுக்கும் டூவுக்கும் நடுவில் உள்ளது எக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீரோவுக்கும் டூவுக்கும் நடுவில் இருக்கிறது. இங்கே பாருங்கள், ஜீரோ இந்தா இருக்குது, டூ இந்தா இருக்குது, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற நம்பர் ஒன்று. ஸோ ஒன்று. இன்னும் ஒன்று இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இது லெஸ் தென் பக்கத்தில் இப்படி ஒரு கோடு போட்டிருக்காங்க. இப்படி கோடு போட்டால் இந்த ஜீரோவையும் நீ சேர்த்து எடுத்துக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது இது என்னது? ஜீரோ கமா ஒன்று. ஏன் ஜி இதில் ஆக்சுவலாக ஒன் மட்டும்தான் வருது, ரெண்டுக்கும் நடுவில் உள்ளது ஒன் மட்டும்தான் வருது. ஆனால் இங்கே ஒரு கோடு போட்டிருக்காங்க. இங்கே கோடு போட்டதுனால நம்ம ஜீரோவையும் சேர்த்து எடுத்துருக்குறோம். ஸோ ஜீரோ கமா ஒன்று. இங்கே பாருங்கள், டூ பக்கத்தில் கோடு போடலை. இங்கே கோடு போட்டிருந்தா டூவையும் எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஃபோர் பக்கத்தில் கோடு போடலை, ஒன் பக்கத்துலேயும் கோடு போடலை. போடலைன்னா எடுக்கக்கூடாது, போட்டிருந்தா கண்டிப்பாக எடுக்கணும். சரிங்களா? இங்கே ரெண்டுக்கும் நடுவில் உள்ள நம்பர் ஒன்று, ஜீரோவையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு கோடு போட்டிருக்கிறாங்க. ஸோ ஜீரோ கமா ஒன்று. அடுத்தது பாருங்கள், C. C equal to x belongs to N, x less than three. இங்கே கவனிங்க, ஒரு நம்பர் த்ரீ கொடுத்துருக்காங்க, இந்த சைடு என்ன நம்பர்னு கொடுக்கல. மூணுக்கும் இன்னொன்று எந்த நம்பருக்கும் நடுவில் உள்ளது அப்படின்னு மூணு ஓகே, இன்னொரு நம்பர் என்னன்னு நமக்கு என்ன செய்யலை, கொடுக்கல. கொடுக்கலன்னா என்ன பண்ணணும்? அதுக்கு பதிலாக மறைமுகமாக எண் கொடுத்துருக்காங்க. என்னன்னா என்னது? ஒன்றில் ஸ்டார்ட் ஆகணும். ஒன் டூ த்ரீ ஃபோர், இதான் இது. எண்ணில் ஆரம்பிக்கணும். என்னன்னா என்னது? ஒன்றில் ஆரம்பிக்கணும். அப்போது என்ன எழுதிக்கலாம்? ஒன் டூ. இங்கே எதில் முடிக்கணும்னு சொல்லிட்டாங்க? த்ரீயில் முடிக்கணும். இங்கே கோடு போட்டிருக்கான்னு பாரு, கோடு போடலை. ஸோ த்ரீ எடுக்கக்கூடாது. அப்போ இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஒன்றுக்கும் மூணுக்கும் நடுவில் உள்ள நம்பர். சரியா? ஒன் என் எங்கே என்னன்னா எங்கே ஸ்டார்ட் ஆகுது? ஒன்றில் ஆரம்பிக்கணும். ஸோ ஒன் கமா டூ. இங்கே த்ரீ எடுக்கக்கூடாது, ஏன்னா இங்கே கோடு இல்லை. ஸோ ஒன் கமா டூ இதான் முக்கியமானது. ஏ வந்து டூ கமா த்ரீ, பி வந்து ஜீரோ கமா ஒன், சி வந்து ஒன் கமா டூ. இந்த மூணு நம்பரையும் ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். இப்போ தான் நம்ம கணக்குக்குள்ளே போகிறோம். இந்த கணக்குக்குள்ளே பாருங்கள், இதில் இப்படி ஒரு கொடுத்துருக்குறாங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B union A cross C. இதை யூனியன்னும் சொல்லலாம், சேர்ப்புன்னு சொல்லலாம். இதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடில் உள்ளது எல்ஹெச்எஸ், அந்த பக்கம் உள்ளது ஆர்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ்னால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இதுக்கு இடது பக்கம் உள்ளது. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஈக்குவல்ட்டுக்கு வலது பக்கம் உள்ளது ரைட் ஹேண்ட் சைடு. ஓகேங்களா? பிரிச்சுக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்கணும், ஒரு ஆன்சர் வரும். ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்கணும், ஒரு ஆன்சர் வரும். ரெண்டு ஆன்சரும் ஈக்குவலாக இருக்கணும். அதுதான் நமக்கு கொஸ்டின். ஓகேங்களா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இடது பக்கம் உள்ளது கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஈக்குவல்ட்டுக்கு இடது பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா A cross B சேர்ப்பு சி இருக்குது. எப்போவுமே ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன கண்டுபிடிக்கணும்? ப்ராக்கெட். செகண்ட் ஸ்டெப் ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும். Third step bracket, fourth step bracket, fifth step ஃபுல்லாக கண்டுபிடிக்கணும். இதுதான் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். ஃபஸ்ட்டு பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிக்க போகிறேன். இந்த ஈக்குவல்ட்டுக்கு லெஃப்டில் இருக்கிறது கோடு போட்டு காட்டியிருக்கிறேன் பாருங்கள், இதுதான் லெஃப்டில் உள்ளது. லெஃப்டில் ப்ராக்கெட் இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆமாம், ப்ராக்கெட் இருக்குது. என்ன இருக்குது? ப்ராக்கெட் பி யூனியன் சி இருக்குது. அதை அப்படியே ப்ராக்கெட்டில் உள்ளது எழுதணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்கோ அப்படியே எழுதணும். ப்ராக்கெட்டுக்கு ப்ராக்கெட் போட்டிருக்கிறேன். பியூசிக்கு பியூசி ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இதை கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பி, பி எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இருக்குது ஜீரோ கமா ஒன்று, அதை எழுதியிருக்கிறேன். இங்கே you simple இருந்தால் you simple அப்படியே போட்டுறணும். அடுத்து சி போட சொல்லியிருக்காங்க. சி எங்கே இருக்குதுன்னு பாருங்கள், one comma two. So one comma two போட்டாச்சு. இதில் பி இருந்தால் பியோட உறுப்பு எழுதணும், சி இருந்தால் சியோட உறுப்பு எழுதணும். ஒருவேளை அங்கே ஏ இருந்துச்சுன்னா ஏயோட உறுப்பு என்ன இருக்குதோ அந்த வீட்டில் உள்ளவங்களும் எழுதணும். பி இருக்குது, ஸோ பியில் என்ன இருக்குது? ஜீரோ கமா ஒன்று. சியில் என்ன இருக்குது? ஒன் கமா டூ எழுதியிருக்கிறோம். இங்கே யூ இருந்தால் யூ தான் நடுவில் எழுதணும். சரி, சேர்ப்புனா என்ன அப்படின்னா ரெண்டு வீட்டில் தனித்தனியாக இருக்கிறவங்கள ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது தான் யூனியன். இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்குள்ளே ஜீரோ கமா ஒன்று இருக்குது, இந்த வீட்டில் ஒன் கமா டூ, ரெண்டையும் ஒரே வீட்டுக்குள்ளே பாருங்கள். Zero comma one, zero comma one எழுதிட்டேன். திரும்ப one comma two, one already ஒரு டைம் தான் எழுதணும். ஒன் ஒன், அடுத்து என்ன எழுதியாச்சு? டூ. புரிஞ்சிச்சா? ஜீரோ கமா ஒன்று எழுதிக்கணும். ஜீரோ கமா ஒன்று எழுதியாச்சு. திரும்ப அந்த ஒன்னை எழுதணும். ஒன் ஏற்கனவே இருக்குது, ஸோ திரும்ப எழுதக்கூடாது. ஒரு நம்பர் ஒரு டைம் தான் இருக்கணும். திரும்ப பாருங்கள், டூ இதில் இல்லை, ஸோ டூ சேர்த்து எழுதியாச்சு. ரெண்டையும் ரெண்டு ப்ராக்கெட்டில் இருந்ததை ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வர்றோம், அதுதான் யூ. எழுதின நம்பர் திரும்ப இருக்கக்கூடாது. பாருங்கள், ஜீரோ கமா ஒன்றுக்கு ஜீரோ கமா ஒன்று இருக்குது, ஒன் கமா டூக்கு ஒன் கமா டூ இருக்குது, எல்லாமே இருக்குது. இதான் என்னது? யூனியன். யூனியன் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன்னா அப்போ ப்ராக்கெட் முடிச்சாச்சு, ப்ராக்கெட்டில் உள்ளது முடிச்சிட்டோம். அடுத்தது மொத்தமாக அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்கும் அந்த வட்டம் ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கும் பாருங்க, அப்படியே ஃபுல்லாத்தையும் எழுதணும். A cross B union C, பாருங்கள், A cross B union C கண்டுபிடிக்க போகிறோம். இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியணும், இதில் ஏ பி சின்னு மூணு இருக்குது, அப்போ மூணு பேர் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ஏ ஒரு ஆள், பி கிராஸ் சி ஒரு ஆள். புரிஞ்சிச்சா? அந்த ப்ராக்கெட்டில் உள்ளவங்களை ஒருத்தராக தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். ப்ராக்கெட்டில் உள்ளவங்க ஒருத்தர், இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே ரெண்டு பேர் இருந்தாலும் தனித்தனி வீடு அவங்களுக்கு இருந்துச்சு, அவங்கள ஒரே வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்போ ரெண்டு பேர் ஒருத்தராக மாறி போயிட்டாங்க.
ஸோ இவ்வளவும் ஒருத்தர், இது ஒருத்தர். அப்போ இப்போ ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஏ ஒருத்தர், ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ளது இன்னொருத்தர். அதை எழுத போகிறோம். ஏன்னா எப்போவுமே இந்த யூ சேர்க்கணுனாலும் சரி, கிராஸ் பண்ணனாலும் சரி, நமக்கு ரெண்டு பேர் இருந்தால் தான் செய்ய முடியும். மூணு பேர் வச்சு செய்ய முடியாது. சரியா? அதனால் ஃபஸ்ட்டு ஏ எழுதணும். ஏ எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த இருக்குது டூ கமா த்ரீ. இப்போ டூ கமா த்ரீ எழுதியாச்சு. இதில் கிராஸ் இருந்தால் இங்கே கண்டிப்பாக கிராஸ் தான் போடணும். அடுத்து பி யூனியன் சி வந்து ஒருத்தர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இது கண்டிப்பாக முந்தின ஸ்டெப்பில் உள்ள ஆன்சர். பி சேர்ப்பு சி தான் இந்த கண்டுபிடிச்சிருக்கோம் முந்தின ஸ்டெப்பில். அதுக்குள்ள ஆன்சரை எழுதணும். என்ன இருக்குது ஆன்சர்? ஜீரோ ஒன் டூ. அப்போ பி யூனியன் சிக்கு பதிலாக இந்த ஆன்சரை இங்கே எழுதியிருக்கிறோம். ஓகேங்களா? ஏக்கு பதிலாக ஏயோட நம்பர் எழுதியிருக்கிறோம். கிராஸுக்கு கிராஸை போட்டாச்சு. பி யூனியன் சிக்கு அதனுடைய ஆன்சர், முன்னாடி உள்ள ஆன்சர் எழுதியிருக்கிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? கிராஸ். இப்போ தான் சொன்னேன், மூணே சிம்பிள் தான். யூ அப்படின்னா சேர்த்து எழுதுறது. யூனா என்ன செய்யணும்? சேர்த்து எழுதுறது. சேர்த்துனா என்னது? ரெண்டு வீட்டில் உள்ளவங்களை ஒரே வீட்டுக்குள்ளே எழுதுகிறோம். இந்த வீட்டில் உள்ளவங்க அந்த வீட்டில் உள்ளவங்க ரெண்டையும் சேர்த்து ஒரே வீட்டுக்குள்ளே எழுதுறது தான் யூ. அடுத்தது கிராஸ். அடுத்து என்னது? கிராஸ். கிராஸ்னால் என்ன அப்படின்னா ரெண்டு பேரையும் ஜோடி ஜோடியாக எழுதுறது. இங்கே பாரு, ஃபஸ்ட்டு டூ இருக்கா? அப்போ டூவை இங்கே ஒரு நம்பர் அங்கே ஒரு நம்பர் எடுக்கணும். இந்த வீட்டில் ஒருத்தர் அந்த வீட்டில் ஒருத்தர் எடுத்து ஜோடியாக பண்ணுறோம். டூ கமா ஜீரோ. அடுத்தது டூ வச்சு டூ கமா ஒன்று, டூ வச்சு two comma two. First two வச்சு எழுதியாச்சு. Two comma zero, two comma one, two comma two. Two வச்சு மூணு ஜோடி எழுதிட்டோம். அடுத்த நம்பர் த்ரீ. த்ரீயை வச்சு இப்போ எழுத போகிறோம். Three comma zero, three comma one, three comma two. இங்கே பாருங்கள், டூ கமா ஃபஸ்ட்டு டூ வச்சு எழுதுனது டூ கமா ஜீரோ இந்த இருக்குது, டூ கமா ஒன் இந்த இருக்குது, டூ கமா டூ இந்த இருக்குது. Three comma zero, three comma one, three comma two எழுதிட்டோம். இதுதான் கிராஸ். எந்த இடத்துல கிராஸ் பார்த்தாலும் ஜோடி ஜோடியாக எழுதணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. கிராஸ் அப்படின்னாலே என்ன செய்யணும்? ஜோடியாக எழுதணும். அது போக இன்னும் ஒன்று, அப்படியே யூவை தலைகீழ மாற்றி போட்ட ஒரு சிம்பிள் வரும் கணக்கில். இந்த கணக்கில் அது வரல, மற்ற கணக்கில் வரும். இந்த மூணே ஆப்ஷன் தான். இந்த மூணையும் நீங்கள் தரோவாக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணிடலாம். இப்படி போட்டால் பொது உறுப்பு எழுதணும். பொது உறுப்பு அப்படின்னா இங் இங்கேயும் இருக்கணும், அங்கேயும் இருக்கணும் அந்த நம்பர். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பாருங்கள், இங்கேயும் டூ இருக்குது, இங்கேயும் டூ இருக்குது. அப்போ ஆன்சர் டூ எழுதிக்கலாம் அந்த மாதிரி. சரியா? ஓகே, அடுத்தது அப்போ இது முடிச்சிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும். ப்ராக்கெட் கண்டுபிடிச்சிட்டோம், இதுக்கு ஒரு மார்க். சரிங்களா? அடுத்தது மொத்தமாக கண்டுபிடிக்கணும். ஸோ மொத்தமாக கண்டுபிடிச்சிட்டோம், இது செகண்ட் மார்க், ரெண்டாவது மார்க்கு. இடது பக்கம் ஃபுல்லாக முடிச்சாச்சுன்னா அதை ஈக்குவேஷன் நம்பர் ஒன் அப்படின்னு வச்சுக்கிறோம். இனிமேல் ரைட் ஹேண்ட் சைடு போகலாம். ரைட் ஹேண்ட் சைடில் ரெண்டு ப்ராக்கெட் இருக்குது. எத்தனை ப்ராக்கெட் இருக்குது? Two brackets. So முதல் ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு மார்க்கு. அடுத்த ப்ராக்கெட் கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஒரு மார்க்கு. மொத்தமாக கண்டுபிடிக்கணும், அதுக்கு கடைசி மார்க். அதான் சொல்லியிருக்கேன், இடது பக்கம் உள்ள முதல் ப்ராக்கெட், இடது பக்கம் உள்ள மொத்தம், வலது பக்கம் உள்ள முதல் ப்ராக்கெட், வலது பக்கம் உள்ள செகண்ட் ப்ராக்கெட், மொத்தம். ஸோ அஞ்சு ஸ்டெப் வந்துருச்சு, அஞ்சு மார்க் கொடுப்பாங்க.
பாருங்கள், வலது பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு முடிச்சிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு முடிச்சோடனே ஈக்குவேஷன் நம்பர் ஒன்று வச்சாச்சு. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு போகிறோம். முதல் ப்ராக்கெட்டில் இருக்கிறது அப்படியே எழுதணும். A cross B, A cross B போட்டாச்சு. ஏ எங்கே இருக்குன்னு பாருங்கள், மேலே இருக்கும். டூ கமா த்ரீ போட்டாச்சு. இங்கே கிராஸ் இருக்கிறதுனால கிராஸ் போட்டிருக்கிறோம். அடுத்து பி, பி இருந்தால் பிக்குள்ளது எழுதிக்கோங்க. ஜீரோ கமா ஒன்று. ஸோ ஜீரோ கமா ஒன்று. கிராஸ்னால இப்போ தான் சொன்னேன் ஜோடி ஜோடி எழுதுறது. Two comma zero, two comma one, three comma zero, three comma one. மொத்தம் நாலு உறுப்பு ஜோடி ஜோடியாக எழுதிட்டோம். அடுத்தது அடுத்த ப்ராக்கெட். அடுத்த ப்ராக்கெட் என்ன இருக்குது பாருங்கள், A cross C. So A cross C, ஏன்னா எங்கே ஏ இருக்குது இந்த பாருங்கள், டூ கமா த்ரீ. கிராஸ்னா கிராஸ் போட்டுக்கணும். சி, சின்னா சி உறுப்பு, சி உறுப்பு என்ன ஒன் கமா டூ, அதை எழுதியாச்சு. கிராஸ்னாலே ஜோடி ஜோடி எழுதுறது. Two comma one, two comma two, three comma one, three comma two. So நாலு பேர். ஓகேங்களா? அப்போ இதுவரை நம்ம நாலு மார்க் எழுதிட்டோம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் மொத்தம், அடுத்த ப்ராக்கெட், அடுத்த ப்ராக்கெட், நாலு மார்க் முடிச்சாச்சு. நாலு ப்ராக்கெட் முடிச்ச அப்புறம் கடைசியாக மொத்தமாக இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் உள்ள எல்லாத்தையும் அப்படியே எழுதி எடுக்க போகிறோம். அதான் அதில் இருக்குது பாருங்கள். ம் இதில் பாருங்கள், மொத்தமாக A cross B union A cross C. இதில் வந்து ஏற்கனவே நான் சொன்னேன், எப்போ ப்ராக்கெட் இருந்தாலும் ரெண்டு பேராக இருந்தவங்கள ஒருத்தவங்களாக மாற்றிட்டோம். ஸோ ப்ராக்கெட்டில் உள்ளவங்க ஒருத்தர், அடுத்து ப்ராக்கெட்டில் உள்ளவங்க இன்னொருத்தர். ரெண்டுக்கும் நடுவில் என்ன சிம்பிள் இருக்குது? யூ. யூனா என்ன செய்யணும்? சேர்த்து எழுதுறது. அப்போ இந்த வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, இந்த வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க பார்த்து எழுதிக்கணும். இந்த வீட்டில் எங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்க, இதை நம்ம ஏற்கனவே போனதில் பார்த்தோம். இந்த வீட்டில் உள்ளவங்க நாலு பேர், ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த வீட்டில் உள்ளவங்க நாலு பேர், ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த ரெண்டு ஆன்சரையும் தான் நம்ம எழுதணும். இங்கே மேலே போய் தேடக்கூடாது. கிராஸ் வந்து மேலே இருக்காது. கிராஸ் எப்போவுமே முந்தின ஸ்டெப்பில், இந்த ஸ்டெப் இந்த ஸ்டெப்பில் இருக்குது. இங்கே கிராஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே ப்ராக்கெட் வேணும்னா இங்கே முன்னால் பார்க்கணும். அடுத்து ப்ராக்கெட் வேணும்னா முன்னாடி இருக்கும். ப்ராக்கெட் வந்து மேலே இருக்காது. சரியா? மேலே போய் தேடக்கூடாது. அங்கே மேலே ஏ பி சி தனித்தனியாக தான் இருக்குது. ப்ராக்கெட் அப்படின்னாலே உள்ளே கண்டுபிடிச்ச ஆன்சர், இதுக்கு கண்டுபிடிச்ச ஆன்சர், இதுக்கு கண்டுபிடிச்ச ஆன்சர், இந்த ரெண்டையும் தான் இங்கே எழுதணும். அடுத்த இதில் பாருங்கள், இந்த இது ஃபஸ்ட்டுக்கு வந்த ஆன்சர் நாலு பேர் எழுதியிருக்கிறோம். யூ இருந்தால் you simple போட்டுக்கோங்க. அடுத்துக்கு வந்த ஆன்சரை இங்கே எழுதியிருக்கோம். யூனா என்னது? ரெண்டு வீட்டில் உள்ளவங்களையும் ஒரே வீட்டுக்குள்ளே எழுதுறது. டூ கமா ஒன்றுக்கு two comma one, two com two comma zero, two comma one, three comma zero, three comma one. நாலு பேர் எழுதியாச்சு. டூ கமா ஒன் ஆல்ரெடி இருக்குது, ஒரு டைம் தான் எழுதணும். ஸோ எழுதலை. டூ கமா டூ தான் வந்துருச்சு. த்ரீ கமா ஒன் ஆல்ரெடி இருக்குது, த்ரீ கமா டூ வந்துருச்சு. எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு நம்பர் ஒரு தடவை தான் எழுதணும். ஸோ எல்லாம் முடிச்சாச்சுன்னா ரைட் ஹேண்ட் சைடு முடிஞ்சிருச்சு. ஸோ ஈக்குவேஷன் நம்பர் டூ, ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து ரெண்டு ஆன்சரையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதில் டூக்கு ஒரு சிக்ஸ் ஆன்சர் இருக்குது, ஒன்னில் இங்கே ஒரு சிக்ஸ் ஆன்சர் இருக்குது. பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பாருங்கள். Two comma zero two comma zero two comma one two comma one two comma two two comma two. இடம் வேணால் மாறி இருக்கும், மற்றபடி நம்பர் இருக்கும் பாருங்கள். Three comma zero three comma zero three comma one three comma one three comma two three comma two. இங்கேயும் சிக்ஸு இங்கேயும் சிக்ஸ், ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு அந்த மேலே கணக்கில் கொடுத்துருப்பாங்க, அப்படியே கணக்கில் கொடுத்ததை அப்படியே எழுதி என்பது சரி பார்க்கப்பட்டது அப்படின்னு முடிச்சிடலாம்.